இப்போ வந்து நான் வந்து 2040க்கு பிறகு இந்த மனித உயிர்கள் இந்த உலகத்தில் வாழப்போவதற்காக ஒரு உலகை நான் உருவாக்குகிறேன், ஒரு ஊரை உருவாக்குகிறேன். அந்த ஊர் தான் அந்த உலகம் முழுவதும் இருக்கணும். ஒரு ஊருக்கு அடுத்தால இன்னொரு ஊர் இருக்கணும். இப்போ இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் கிராமம் இருக்கிறது, நகரம் இருக்கிறது, பெருநகரம் இருக்கிறது. இப்படி மனித வாழிடத்தில் நிறைய வேறுபாடு இருக்குது. எங்கேயாவது மக்கள் தனியாக கூட இருப்பாங்க. கொஞ்சம் பேர், 10 பேர், 10 குடும்பம் கூட இருக்கும், 10 வீடு கூட இருக்கும், ஒரு வீடு இருக்கும், 2 வீடு இருக்கும், தனியாக கூட எங்கேயா இருப்பாங்க. அப்புறம் ஒரு சிறு நகரம் இருக்கும். அப்புறம் நகரங்களில் கூட எல்லாம் ஒரே அளவுலாம் ஒன்றுமே கிடையாது. அப்போது ஒரே மாதிரி இங்கே வாழவே இல்லை. நான் ஒரு ஊரை கண்டுபிடிச்சிருக்கேன். 2040க்கு பிறகு இந்த மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு ஊர், பொது உடைமை நடைமுறையை அடிப்படையாக கொண்டு ஒரு ஊர். அந்த ஊர் தான் அடுத்தடுத்து அமைத்து கொண்டே போக வேண்டும். ஒரு ஊர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஊர்களுமே இருக்கும். அப்போ இந்த உலகம் முழுவதும் நான் 2040க்கு பிறகு இந்த மக்கள் வாழ்வதற்கு ஒரு ஏற்ற ஒரு உலகத்தையே நான் உருவாக்கி விட்டேன் அப்படின்னு தான் நான் கண்டுபிடித்தது. ஒரு ஊர் தான், ஒரு ஊர். அப்புறம் வந்து பக்கத்தில் உள்ள ஊர்கள்லாம் சேர்ந்து அவர்களுக்கு இடையான ஒரு உறவு முறை எப்படி இருக்க வேண்டும், அதற்கு என்று ஒரு ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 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 ஊரை நான் கண்டுபிடித்து விட்டேன். அப்படின்னா ஒரு உலகத்தையே நான் கண்டுபிடித்து விட்டேன். ஏன்னா அந்த ஒரு ஊர் தான் எல்லா இடத்துலையுமே வரணும். ஊரில் ஒரு இடத்துல ஊர், இன்னொரு இடத்துல நகரம், ஒரு இடத்துல பெருநகரம், அப்படிலாம் கிடையாது. ஒரு ஊர் தான், அது எல்லா இடத்துலையுமே வரணும், எல்லா நாட்டிலையும் வரணும். அப்போ தான் அந்த மக்கள் வந்து அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இது ஒரு கண்டுபிடிப்பு. அப்படின்னா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான ஒரு கண்டுபிடிப்பு. அப்படின்னா இந்த உலகத்திலே மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு எதுனாக்கா என்னுடைய கண்டுபிடிப்பு தான். ஏன்னா நான் ஒரு உலகத்தையே கண்டுபிடித்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. எவ்வளோ கண்டுபிடிப்பை யார் கண்டுபிடிச்சாலும் சரி, அந்த கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்து விடுகிறது. அவைகள் இனிமே வந்து காலாவதி ஆகி விடுகிறது. யார் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்கலாம், மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சுருக்கலாம். அந்த சாதனைகளுக்கெல்லாம் எல்லாமே தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040 பிறகு கரண்ட்டு கிடையாது, மின்சாரம் கிடையாது, அப்புறம் தொழிற்சாலைகள் எதுவுமே கிடையாது. ஆக எல்லாமே வந்து முடிந்து போய் விடுகிறது, ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறது. அதன் பிறகு மக்கள் வாழப்போகிறார்கள் அப்படின்னா, ஒருவேளை நான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பை கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். பண்ணலைன்னா நாம தான் கஷ்டப்பட போகிறோம், நாமளும் தான் அங்கே போய் வாழ போகிறோம், நீங்களும் தான் அங்கே போய் வாழ போகிறீங்க. அப்படிங்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்தலை, அதில் அதை அடிப்படையாக கொண்டு நீங்கள் ஊர்களை இந்த உலகம் முழுக்கும் அமைக்கவில்லை என்றால், ஒரு புதிய உலகை நீங்கள் உருவாக்கவில்லை என்றால், நீங்களும் நாங்கள் கஷ்டப்பட போகிறது நீங்களும் நாங்களும் தான். ஏன்னா நம்ம தான் அடுத்தால் அங்கே போய் வாழ போகிறோம், அப்புறம் உங்கள் பிள்ளைகள் வாழ போகிறாங்க.
அதனால் நம்ம பிள்ளைகள் அங்கே வாழ போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னாக்கா அது என்னுடைய கண்டுபிடிப்பு தான். ஏன்னா எல்லா கண்டுபிடிப்புகளுக்கும் ஒரு முடிவு வந்து விடுகிறது. அதன் பிறகு இந்த மக்கள் வந்து இன்னும் எத்தனை காலம் நாம் உருவாக்குகிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு வந்து ஒரு கட்டமைப்புன்னு வச்சுக்கோங்க. அந்த கட்டிடங்கள் ஒரு உறுதியாக எத்தனை ஆண்டு காலத்துக்கு நம்மால் உருவாக்க முடியும்? ஒரு 200 வருஷத்துக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தின் பயன்படுத்தி ஒரு உயர்ந்த தொழில்நுட்பத்தின் மூலம் ஒரு 200 வருடத்திற்கு ஒரு 300 வருடத்திற்கு பயன்படுகிற அளவுக்கு ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கணும். அப்போ இனி வரப்போகிற ஒரு 300 வருடங்களுக்கு எனது கண்டுபிடிப்பு நடைமுறையில் இருக்கும். அதன் பிறகு கூட கட்டிடங்கள் வேண்டுமானால் சிதைவுறலாம். ஆனால் மக்கள் அதன் பிறகு குடிசைகளை அமைத்துக் கொள்வார். கட்டிடத்துக்கு பதிலாக குடிசைகளை அமைத்துக் கொள்வார்கள். அப்போ ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். அந்த இருந்தாலும் வந்து இந்த கட்டிடங்கள், நாம் கட்டி கொடுக்குற அந்த கட்டமைப்புகள், இதெல்லாம் வந்து மக்கள் என்ன சொல்லுவாங்க, இதை யார் வடிவமைத்தது, இந்த ஊரை யார் வடிவமைத்தது அப்படின்னு கேட்டால் மக்கள் வந்து யாரை சொல்வார்கள்? முதன் முதலில் மனித நிலையில் முழுமையடைந்த அந்த மனிதன், அவர் இதை கண்டுபிடித்தார். அப்போ இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிப்பதற்கு ஒரு தகுதி, அதுதான் அந்த மனித நிலையில் முழுமையடைந்த அந்த மனிதர், அவர் தான் கண்டுபிடித்தார் அப்படின்னு மக்களால் வந்து யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு, ஒரு ரமேஷ், ஒரு குமார் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும், இல்லை என் பேரை சொல்ற எனக்கு என்ன தகுதி, இதை கண்டுபிடிப்பதற்கு அவர் யார், அந்த அளவுக்கு அவருக்கு என்ன முக்கியத்துவம், மனித நிலையில் முழுமையடைந்தவர். பரிணாம வளர்ச்சி, இந்த மனித இனம் வந்து ஒரு பரிணாம முயற்சி, இவ்வளோ லட்ச வருடங்களா அல்லது 2 லட்சமா 1 லட்சமா, இது இந்த முயற்சி ஆரம்பிக்கப்பட்டு அங்கு முழுமையடைகிறது, முற்று பெறுகிறது, நாம் வெற்றி பெறுகிறோம். குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த நாம் மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் மனித உயிர்களாக நாம் மாறுவதற்கு முயற்சி செய்து அந்த முயற்சி வெற்றி பெறுகிறது. அந்த வெற்றி ஒரு புள்ளியில் நிகழ்கிறது. அந்த புள்ளி தான் நான். அப்படிங்கும்போது அதை சொல்கிறதுல வந்து அதை நினைவு கூர்வதில் என்பது ஒரு வியப்பாகவும் பிரமிப்பாகவும் கண்டிப்பாக இருக்கும். யார் அது? மனித நிலையில் முழுமையடைந்தவர். அது வரைக்கும் அந்த மனது வந்து இப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த பரிணாம முயற்சி ஆரம்ப கட்டத்தில் எப்படி இருந்தது? குனிஞ்சு நடந்துகிட்டு இருந்தாங்க, நிமிர்ந்து நடந்துகிட்டு இருந்தாங்க, உடலில் ரோமம் இழந்தது, நிமிர்ந்தார்கள், அப்புறம் வந்து பேசினாங்க, பேச ஆரம்பித்தார்கள். அப்போ அந்த முயற்சியெல்லாம் ஒருவரிடம் முற்று பெறுகிறது, முழுமையடைகிறது, வெற்றி பெறுகிறது. மனித இனத்தின் ஒட்டுமொத்த அந்த முயற்சி ஒருவரிடத்தில் வெற்றி பெறுகிறது, அவர்தான் இவர் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பெயரை சொல்லுவாங்க. இதில் என்னென்னா, நம்ம வந்து இந்த மதத்தின் அடிப்படையில் நிறைய கட்டுக்கதைகளை சொன்னாங்க. அதாவது இயேசு வந்து யாரோ பேரில் பிறந்தார், அப்புறம் வந்து 3ஆம் நாள் உயிர் தெழுந்து போனார், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கட்டுக்கதைகளை வந்து இந்த அறிவியல் இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு கட்டுக்கதைகளை கற்பித்தாங்க. நிறைய சொர்க்கம் இருக்குது மேலே, மொதல் நாளில் வந்து மூன்றாம் நாள் சூரியனை படைத்தாங்க, நாலாம் நாள் அதை படைத்தாங்க, முதல் முறை உலகம் அழிந்த போது மழை பெய்து மழை நீரால் மூழ்கி இந்த உலகம் அழிந்தது அப்படின்னு சொல்லி நிறைய கட்டுக்கதைகளை சொன்னாங்க. அப்புறம் மக்கள் யூகித்த போது இவங்க சொல்கிறது அத்தனையும் பொய் அப்படி. அதை விட அதிசயமான உலகம் இந்த உலகத்துக்கு தெரிஞ்சுது. அதாவது மதம் என்பது என்ன சொல்லிகிட்டு இருந்ததுன்னா, ஒரு அதிசயமான கதைகளை சொல்லி சொல்லி மக்களை மயக்கி கொண்டிருந்தது. மக்களை மயக்கி வச்சிருந்தது, பிரமிக்க வச்சிருந்தது. ஒரு அதிசயமான கதைகளை சொல்வதாக நினைத்து கொண்டு சொர்க்கம் அது இது, ஒரு கடவுள் என்ன பண்ணுவார், இப்படி பண்ணுவார், அப்படி பண்ணுவார், கடவுள் மேலே ஏறி போயிட்டார் அப்படி இப்படின்னு கதைகளை சொல்லி என்ன பண்ணுது, மக்களை பிரமிக்க வச்சுக்கிட்டு இருந்தது. அப்புறம் அறிவியல் வந்ததா, அறிவியல் கண்டுபிடிப்புகள் இந்த மதங்கள் சொன்ன இந்த கட்டுக்கதைகள், கற்பனை கதைகள், அது அவைகள் ஏற்படுத்திய பிரமிப்பை விட பல மடங்கு, பல நூறு கோடி, அதற்கு அளவே கிடையாது. இந்த அறிவியல் வந்து ஒரு வியப்பை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தியது. அதாவது பொய் வந்து இந்த மதம் என்கிற பெயரில் பொய்யான கருத்துக்களை, கதைகளை சொல்லி இந்த மக்களை வந்து வியக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க, மயக்கி வச்சுருந்தாங்க. அதன் பிறகு அறிவியல் வந்த பிறகு அது வந்து ஈடு இணையற்ற அளவுக்கு இந்த மக்களை வியப்பில் ஆழ்த்தியது. அது வரைக்கும் இந்த மதம் சார்ந்த கதைகள், கட்டுக்கதைகள், கற்பனை கதைகள் தான் மக்களுக்கு வியப்பை தந்தது. அதன் பிறகு இந்த அறிவியல் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு விண்வெளி, அப்புறம் இந்த அறிவியல் சார்ந்த உண்மைகள், அவையெல்லாம் மிகப்பெரிய பிரமிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தியது. அதில் தான் இந்த மதம் என்பது தோற்று போய்விட்டது. மத கதைகள்லாம் அது அந்த அறிவியலின் முன்பு, உண்மையின் முன்பு ஒரு தூசாக மாறிவிட்டது. அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா, நான் மனித நிலையில் முழுமையடைந்தவன் அப்படின்னு நான் ஒரு கதையை சொல்கிறேன், ஒரு உண்மையை சொல்கிறேன். அப்படிங்கும்போது எனது உண்மை, ஏன்னா நான் சொல்லுகிற அந்த உண்மை, இப்போ இயேசு பிறந்தார், அவர் பிறந்தார், நபிகள் பிறந்தார், அல்லது சிவன் இவன் சொல்லிட்டு இவங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதை விட இது பன்மடங்கு வியப்பையும், அதாவது எப்படி ஒரு அறிவியல் ஏற்படுத்துகிற வியப்பு இருக்குல்ல, ஒரு இயற்கை அது சார்ந்த உண்மைகள் ஏற்படுத்துகிற ஒரு வியப்பு, அது எப்போ எந்த அளவுக்கு பிரம்மாண்டமானது அப்படிங்கிறத இப்போ என்னை சார்ந்த ஒரு உண்மை மூலம் இந்த மக்கள் உணர்வார்கள். நான் யார் அப்படிங்கிறது அதை வந்து ஒப்புக்கொள்ளும் போது, உணரும் பொழுது அந்த பிரமிப்பு அவர்களுக்கு ஏற்படும். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஒரு இந்த மனித இனம் வந்து குரங்குகளாக, விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்து மனம் எனும் நோய் ஏற்பட்டு அப்புறம் மனித உயிர்களாக மாறுவதற்கான அந்த முயற்சி, அதை தான் நம்ம பரிணாம வளர்ச்சி அப்படி, அது லட்சக்கணக்கான வருடங்கள், பல லட்சக்கணக்கான வருடங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பல லட்சக்கணக்கான வருடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அதில் 1,00,000 வருஷம்தான் இருக்கும். ஏன்னா நோயோடு தான் நம்ம வரோம். மனம் என்பது ஒரு நோய், ஒரு நோயோடு தான் நம்ம கடந்து வருகிறோம். அதனால் வந்து ரொம்ப புலம்பி அது ஒரு வலி, நோய் என்பது ஒரு வலி.
வலியோடு தான் நம்ம வருகிறோம். அப்படின்னா பல லட்சம் வருடங்களாக, கோடிக்கணக்கான ஆண்டுகளாகலாம் வர முடியாது. அதனால் நான் அது 1,00,000 வருஷம்தான் நான் நினைக்கிறேன். 1,00,000 வருஷம் கொஞ்சம் அதிகமாக, கொஞ்சம் அவ்வளோதான் இருக்கும். அப்போது அதன் பிறகு இப்போ நம்ம என்னிடத்தில் அது அந்த பயணம் இருக்குல்ல, ஒட்டுமொத்த அந்த மனித பயணம் என்பது பரிணாம மாற்றம், ஒரு மனித உயிர்களாக மாறுவதற்கான, குரங்குகள் விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்தது. அது விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த குரங்குகள் இப்பொழுது மனித உயிர்களாக மாறுவதற்கான அந்த முயற்சி இருக்குல்ல, பரிணாம முயற்சி, அது வெற்றி பெறுகிறது என்னிடத்தில். அது முற்று பெறுகிறது, முழுமை பெறுகிறது. இது எவ்வளோ பெரிய வியப்பு பாருங்கள். இந்த வியப்புகளெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் அன்றைக்கி ஒரு எனக்கு தலைக்கணம் இல்லை, தன்னடக்கமாக இருக்கேன் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஆனால் எனக்கு ஆரம்பத்தில் தலைக்கணமெல்லாம் இருந்தது ரொம்ப. என்னால் வந்து நான் ஒரு பைத்தியமே பிடிச்சிருவேன். அந்த தலைக்கணம் என்பது என்னை பைத்தியம் பிடிக்க செய்கிற அளவுக்கு எனக்கு அது இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் என்னை வெளிப்படுத்த முடியல. இந்த மக்கள் முன்பு என்னை வந்து வெளிப்படுத்த முடியலை. அந்த உண்மைகளை சொல்ல என்னால் முடியவில்லை. அதிலே நான் வந்து அந்த முயற்சியை நான் விட்டுட்டேன். நான் அப்படி ஒரு முயற்சி, நான் என்னை இது போன்று வெளிப்படுத்துவேன் என்று நான் நம்பவே இல்லை. எனக்குள் இந்த உண்மைகள் நான் எங்கள் வீட்டில் யார்கிட்டையுமே, எனக்கு தெரிந்த நண்பர்கள் யாரிடமே இதை பற்றி சொல்வதே இல்லை. நான் யார் என்று அவர்களிடம் சொல்வதே இல்லை. அப்படி சொன்னால் யார் இவன் லூசுன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து அதை பற்றி யாரிடம் சொல்வதில்லை. எனக்கு அந்த யதார்த்தம் புரிகிறது, நடைமுறை வாழ்க்கை புரிகிறது. அதனால் வந்து இதை முறை சொல்வதாக இருந்தால் முறைப்படி சொல்ல வேண்டும். நான் சொல்ல வெறும் அதை மட்டும் சொல்லக்கூடாது. நான் தான் மனிதன், நான் இவன் சொல்வதில் உண்மையா? அப்போ என் நிறைய விஷயம் நான் சொல்லணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கடைசி நேரத்தில் தான் நான் சொல்கிறேன். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் சொல்கிறேன். ஒரு 2% தான் எனது என்னை பற்றி அல்லது எனது ஆராய்ச்சி கருத்துக்கள் இதெல்லாம் நான் சொல்லியது வந்து ஒரு 2%, 1% தான். நான் எனது கடமைகள் வந்து முழுமையாக செய்யவில்லை. இருந்தாலும் எனது முயற்சி ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ என்னை பற்றிய உண்மை என்பது அது எவ்வளோ வியப்பிற்குரியதுன்னு நினச்சி பாருங்கள். நான் யார் என்பது எந்த அளவுக்கு வியப்பிற்குரியது, எந்த அளவுக்கு ஒரு பிரமிப்பிற்குரியது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனித இனத்தின் ஒரு வெற்றியின் அடையாளமாக அந்த புள்ளியில் நான் இருக்கிறேன். அந்த புள்ளியாக நான் இருக்கிறேன். ஒரு அதனால் வேறு என்ன சொல்கிறது இது அப்படின்ற மாதிரி. ஓகே, சொல்வது எனது கடமை.